வணக்கம். என் பெயர் பொன்தனுஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச வந்த தலைப்பு திருவள்ளுவர் தந்த திருக்குறள். கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகிறேன். திருவள்ளுவர் மூன்று காலம் உணர்ந்த ஞானி. அவரால் எழுதப்பட்ட நூல்தான் திருக்குறள். தமிழினை அழகுபடுத்திய பாவலர்கள் பலர் இருந்தாலும் திருவள்ளுவருக்கு தனி இடம் உண்டு. உலகில் உயர்ந்த சிலையாய் எழுந்து குமரிக்கடலில் நிற்கின்றாய். கலந்த சந்தன மணமாய் பரவி காலம் பல கடந்தும் நிற்கின்றாய். வலம் வரும் வசந்தம் போல் வாழ்வு செழிக்க வந்த குறளே. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவை. ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் செல்வம் அல்ல. மனிதர்கள் பகுத்தறிவு உடையவர்களாய் விளங்க வேண்டும். அப்பொழுதுதான் சிந்தித்து சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இதனையே மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று குறிப்பிடுகின்றார். திருக்குறளில் இல்லாத தத்துவங்களே இல்லை. அறம், பொருள், இன்பம் போன்றவற்றை விளக்கும் தமிழில் உள்ள நூல்களிலே சிறப்பிடம் பெற்ற நூல் திருக்குறள். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அந்த தெய்வ புலவர் தந்ததோ உலக பொதுமறையாம் திருக்குறள். வரமாய் கிடைத்த திருக்குறளை, தெய்வ புலவர் தந்த பெரும்பொருளை என்றென்றும் போற்றி படித்து பயன்பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.